பெண்கள் வந்து பேச ஆரம்பிக்கணும். நமக்கு எப்படின்னா சின்ன வயசுல இருந்தே வந்து பேசாத பெண் தான் நல்ல பெண் அப்படிங்கிற ஒரு இமேஜ எல்லார் தலையிலயும் ஏத்திட்டாங்க. அமைதியான பெண் தான் ரொம்ப நல்ல பெண் அப்படின்னு. அப்ப நம்ம வந்து நமக்காக பேச ஆரம்பிக்கிறப்போ அவங்க ஒரு தொந்தரவா பாக்குறாங்க. அதனாலேயே நிறைய பெண்கள் பேசுறது இல்ல. ஆனா பாலியல் சீண்டல் அப்படின்னு வந்துருது அப்படின்னா நீங்க உங்க உரிமைகளை பேசணும் காலம் காலமா. இந்த பாலியல் சீண்டலை கண் கண்டிப்பா ஜீரோ டாலரன்ஸ் சொல்லுவாங்கல்ல, சகிச்சுக்கவே முடியாது. அதை வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும். அது கண்டிப்பா பேசியே ஆகணும். ஆரம்பத்திலேயே அதை பேசி ஆகணும். This is not right அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். நீ அது யார் தொடங்குறாங்களோ, எந்த ஆண் தொடங்குறாங்களோ அவங்க கண்ணை பார்த்து நீ பண்றது தப்பு, நான் இதை புகார் அளிப்பேன் அப்படிங்கிறத உங்களோட எதிர்ப்பை வந்து அது பதிவு பண்ணியே ஆகணும். முதல் கட்டம் அது. அதுக்கப்புறமும் அந்த சீண்டல் தொடருது அப்படின்னா எல்லா இடத்துலையும் நம்ம அந்த விஷாகா அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த இன்டர்னல் கமிட்டி அப்படிங்கிறத பணியிடங்கள்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூலிங்கே இருக்கு. கண்டிப்பா அந்த இன்டர்னல் கமிட்டி உங்களோட அலுவலகத்திலேயே இருக்கணும். அது வந்து அரசு அலுவலகமா இருந்தாலும் சரி, தனியார் அலுவலகமா இருந்தாலும் சரி, அந்த கம்ப்ளி அந்த கமிட்டியில வந்து நம்ம புகார் கொடுக்கணும். ஆஹ் அப்ப இது ரொம்ப சின்ன அலுவலகம், அதுல அந்த கமிட்டி இல்ல அப்படின்னா அதுக்கு வந்து தனியா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆஹ் ஆட்சியர் அலுவலகத்துல ஒரு குழு இருக்கும். அப்ப அடுத்து என்ன ஸ்டெப்பு, அப்புறம் ஷீ பாக்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. அது பாத்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளேயே நீங்க எங்க நீங்க வந்துட்டு எந்த அலுவலகத்துல வேலை செய்யறீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நீங்க அங்க சொல்லலாம். அது ரகசியம் காக்கப்படும். அவங்க வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. இது மகளிர் ஆணையத்தோட ஒரு இது, தேசிய மகளிர் ஆணையத்தோட ஒரு ஏற்பாடு. ஷீ பாக்ஸ்ங்கிறது மெயில் மூலமா நம்ம வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். எதுவாக இருந்தாலும் இந்த பாலியல் சீண்டல் அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறப்பவே நம்ம வந்து அதை எதிர்த்து குரல் கொடுத்து நம்மளோட எதிர்ப்பை பதிவு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னன்னா பெண்களுக்கு ஒரு குற்ற உணர்வு, நான் தான் தப்பா நினைச்சுக்கிறேனோ, அவங்க இயல்பா தான் தொட்டாங்களோ, எ- என்கிட்டதான் பிரச்சனை இருக்கும்னு இப்படி மௌனமா கடந்து போறோம்ல, அங்க அதுதான் அங்கதான் தப்பு பண்றோம். சோ அதை வந்துட்டு நீக்கிட்டு நம்ம எதிர்ப்பை பதிவு பண்ணி நான் புகார் வரைக்கும் போவேன் அப்படிங்கிற அந்த துணிவை வந்து குரல்ல சொல்லணும். அதை சொன்னாதான் இதை குறைக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.